கர்த்தர் உண்டாகவும் இல்லை, உண்டாக்கப்படவும் இல்லை, இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆதாமிலிருந்து மண் உண்டாக்கப்படாமல் மண்ணிலிருந்து ஆதாம் உண்டாக்கப்பட்டபடியால் அவன் மண்ணுக்கு திரும்புகிறான். ஏவாளிலிருந்து ஆதாம் உண்டாக்கப்படாமல் ஆதாமிலிருந்து ஏவாள் உண்டாக்கப்பட்டபடியால் அவள் ஆதாமிடத்திற்கு திரும்புகிறாள். எப்படியெனில், கர்த்தர் ஆதாமின் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அதை ஏவாளாக்கினார். அந்த விலா எலும்பு மீண்டும் ஆதாமிடம் திரும்ப வேண்டியதாயிருக்கிறது. இதனாலே என் விலா எலும்பாகிய நீ எங்கே இருந்தாலும் மீண்டும் என்னிடமாய் திரும்ப வேண்டியதாயிற்று. நீ என் எலும்பும் என் மாம்சமுமாய் இருப்பதினால் என் கிரியையை நீ செய்ய வேண்டியது கட்டாயமும் ஆயிற்று. நாம் நம் மணவாளனாகிய கிறிஸ்துவானவரை தெரிந்து கொள்ளவில்லை. உலக தோற்றத்திற்கு முன்பே கிறிஸ்துவானவர் நம்மை மணவாட்டியாய் தெரிந்து கொண்டபடியால் நாம் மணவாளனாகிய கிறிஸ்துவானவரிடம் திரும்ப வேண்டியதாயிற்று. நான் கிறிஸ்துவுடைய சரீர அவயங்களில் ஒன்றாயிருப்பதினாலும் நீ எனக்குள் இருப்பதினாலும் நாம் இருவராகிய ஒருவர் இருவராய் கிறிஸ்துவின் கிரியைகளை செய்ய வேண்டியது கட்டாயமாகவும் கட்டளையாகவும் ஆயிற்று.